அரவக்குறிச்சி, தஞ்சாவூர், திருப்பரங்குன்றம் மற்றும் புதுச்சேரி மாநிலம் நெல்லித்தோப்பு ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் இன்று வாக்குப்பதிவு அமைதியாக நடைபெற்றது. தேர்தலையொட்டி பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. தமிழ்நாட்டில் அரவக்குறிச்சி, தஞ்சாவூர், திருப்பரங்குன்றம் மற்றும் புதுச்சேரி மாநிலத்தில் நெல்லித்தோப்பு ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் இன்று வாக்குப்பதிவு நடைபெற்றது. காலை 7 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை 5 மணி வரை தொடர்ந்து நடைபெற்றது. அரவக்குறிச்சி தொகுதியில் இன்று காலையிலிருந்தே வாக்காளர்கள் வரிசையில் நின்று ஆர்வமுடன் வாக்களித்தனர். ஈசநத்தம், அம்மாப்பட்டி, பெரிய மஞ்சுவாளி உள்ளிட்ட பகுதிகளில் இஸ்லாமிய பெருமக்கள் பெருமளவில் வாக்குப்பதிவு செய்தனர்.
இந்த பகுதியில் காலையில் 7 மணி முதல் இங்கே வாக்கு பதிவு துவங்கியது. ஆர்வத்தோடு காலையில் இருந்து வயோதிகர்களிலிருந்து வாலிபர்கள் வரை வந்து வாக்குகளை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரை இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்த பகுதி இது. அவர்களும் ஆர்வத்தோடு வந்து வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பல சிறப்பான திட்டங்களை உலமாக்களுக்கு பென்ஷன் திட்டத்தை உயர்த்தி கொடுத்திருக்கிறார். முதியோர்களுக்கு அதிகமான தொகை 1000-லிருந்து 1500 வரைக்கும் கொடுத்திருக்கிறார். பல அரிய திட்டங்களை முஸ்லிம் மக்களுக்காக செய்திருக்கிறார். அரவக்குறிச்சி தொகுதி அதிகமான முஸ்லீம் மக்கள் தொகை கொண்டது. அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் எங்கள் வேட்பாளர் செந்தில் பாலாஜி அவர்கள் வெற்றியடைவார் என்று உறுதியுடன் சொல்கிறேன்.
அரவக்குறிச்சி தொகுதிக்கு உட்பட்ட தென்னிலை மற்றும் பரமத்தி பகுதிகளில் விறுவிறுப்பான வாக்குப்பதிவு நடைபெற்றது. முதல் தலைமுறை வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை பதிவு செய்வதில் மிகுந்த ஆர்வம் காட்டினர். தஞ்சாவூர் சட்டமன்ற தொகுதியிலும் விறுவிறுப்பாகவும் அமைதியாகவும் வாக்குப்பதிவு நடைபெற்றது. வாக்குச்சாவடிகளில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு காவல்துறை மற்றும் துணை ராணுவ படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். முதியவர்கள் வந்து செல்ல ஏதுவாக சக்கர நாற்காலி வசதிகள் செய்யப்பட்டிருந்தன. முதல் தலைமுறை வாக்காளர்கள் உள்ளிட்டோரும் ஆர்வத்துடன் வாக்களித்தனர்.
ஃபஸ்ட் டைம் இதான் ஓட் பண்ணுறேன். அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஓட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
அம்மா எங்களுக்கு நல்லா உதவி செஞ்சுருக்காங்க. எங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்காலர்ஷிப், லேப்டாப்பு, மகளிர் அணிக்கு உதவித்தொகை, எல்லா வசதியும் எங்களுக்காக செஞ்சுருக்காங்க. அதனால் அம்மாவுக்காக நான் ஓட்டு போட வந்திருக்கேன். ஓட்டு போடுற இடத்துல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. போலீஸ்காரங்க நல்லா வரிசையில் நின்று வச்சு அமைதியாக ஓட்டு போட சொல்லிட்டு இருக்காங்க.
தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள மாநகராட்சி பள்ளி வாக்குச்சாவடியில் மாவட்ட ஆட்சியர் நேரில் சென்று பார்வையிட்டார். தஞ்சாவூர் தொகுதியின் அஇஅதிமுக வேட்பாளர் திரு எம் ரங்கசாமி மன்னர் சரபோஜி அரசு கலைக்கல்லூரி வளாகத்தில் வாக்குச்சாவடியை நேரில் பார்வையிட்டார். திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதியின் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் வாக்காளர்கள் நீண்ட வரிசையில் நின்று தங்கள் வாக்குகளை பதிவு செய்தனர். திருப்பரங்குன்றம் அஇஅதிமுக வேட்பாளர் திரு ஏ.கே. போஸ் தனக்கன்குளம், வடபழஞ்சி, தென்பழஞ்சி உள்ளிட்ட பகுதிகளில் வாக்குச்சாவடிகளை பார்வையிட்டார். இப்பகுதியில் உள்ள வாக்குச்சாவடிகளில் பெண்கள் நீண்ட வரிசையில் நின்று ஆர்வத்துடன் ஓட்டு போட்டனர்.
புதுச்சேரி மாநிலம் நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதியிலும் இன்று இடைத்தேர்தல் நடைபெற்றது. வாக்குச்சாவடிகளில் பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்று வாக்களித்தனர். வாக்குப்பதிவின் போது காராமணி குப்பம் பகுதியில் காங்கிரஸ் வேட்பாளரும் புதுச்சேரி முதலமைச்சருமான நாராயணசாமி தேர்தல் விதியை மீறி வாக்குச்சாவடிக்குள் ஆட்களுடன் சென்று வாக்கு சேகரித்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. அக்கட்சியைச் சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் வாக்காளர்களை அச்சுறுத்தும் வகையில் அதிக ஆட்களுடன் இருசக்கர வாகனத்தில் சென்றதாகவும் புகார் கூறப்பட்டது. மேலும் நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட வீடுகளில் காங்கிரஸ் மற்றும் திமுகவை சேர்ந்த 50க்கும் மேற்பட்டோர் தேர்தல் விதிமுறைகளை மீறி தங்கியிருந்ததாக புதுச்சேரி மாவட்ட ஆட்சியரிடம் அஇஅதிமுக புகார் அளித்துள்ளது.